வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு குளியல் சோறு செய்து காட்ட போகிறேன். இந்த அரிசி அவியறதுக்கு வந்து ஒரு மணத்தியாலம் ஆகும். நான் வந்து அரிசியை கழுவி கொஞ்சம் உப்பும் போட்டு அரை மணத்தியாலம் அவிய விட்டு நான் அரை மணத்தியாலத்துக்கு பிறகு எங்களுக்கு தேவையான மரக்கறிகளை சேர்த்துக்கொள்ளலாம். நான் இன்றைக்கு வந்து நிறைய மரக்கறிகள் போட்டு நான் அதோட வந்து கழுவி வச்ச பருப்பையும் அதோட சேர்த்துட்டு கொஞ்சம் அவிஞ்சு வந்தா பிறகு புளியும் கொஞ்சம் கரைச்சி ஊற்றிட்டு உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவு தூளும் போடுங்கோ. எல்லாம் நல்லா அவிஞ்சு வந்தா பிறகு கடைசியில் வந்து தேங்காய் பாலும் ஊற்றிட்டு அதோட வந்து உள்ளியும் சீரகமும் மிளகும் இடிச்சு போட்டு நான் இதில் வீடியோவில் எடுக்க மறந்துட்டேன். இப்போ உப்பு பார்த்துட்டு உப்பு காணாட்டி உப்பும் கொஞ்சம் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டீங்கன்னு சொன்னால் குளியல் சோறு ரெடி. இதுக்கு வந்து இப்போ தாளித்து போட போகிறோம். உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் தாளித்து போடலாம். தாளித்து போட்டோம்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும். தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் தாளிச்சிட்டு இந்த சோறோட போட்டு கலந்தீங்கன்னு சொன்னால் குளியல் சோறு ரெடி. இப்போ வந்து இந்த குளியல் சோறுக்கு வந்து அப்பள மிளகாய் பொரியல், வெங்காய பொரியல், அதோட வந்து தயிர் வச்சு சாப்பிட்டேன்னா நல்லா இருந்துச்சு. கோயில்கள்ல எல்லாம் குளியல் சோறு சாப்பிட்ற ஞாபகம் இருக்கும். கூடுதலாக வீடுகள்லேயும் எல்லாரும் சமைச்சு சாப்பிடுவீங்க. நீங்கள் மறக்கா வந்து இந்த குளியல் சோறு செய்யக்க வந்து மரவள்ளி கிழங்கு போட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும். அதை வந்து ஊறுகாயோடு சாப்பிட வேறு லெவலாக தான் இருந்துச்சு. யாருக்கெல்லாம் குளியல் சோறு பிடிக்கும் என்று சொல்லுங்க. பாய், எல்லாரையும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.